Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பதிமூணாம் தேதி அதி பயங்கரமான கார்த்திகை தீப திருநாளாவது வருதுங்க. இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில தலைவிதி ஒவ்வொரு விதமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் அவங்க வாழ்க்கையில என்ன தாக்கம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த பலன் கண்டிப்பா உங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை தீபத்துடைய முக்கியத்துவம், சிறப்பு அம்சம் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் ரொம்பவே ஒரு அமோகமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாளுக்கு அதிக சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடவுள் சக்தி வாய்ந்த ஒரு நாள் கூட இந்த நாளை நம்ம சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த தீப திருநாளில் பொதுவாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது விளக்கேற்றி வைப்போங்க. இந்த விளக்கேற்றி வைத்தல் என்பது நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லலாம். கோவில்களிலும் வீடுகளிலும் தினமும் விளக்கு வேற்றி என்பது வழக்கமாக இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் வாயிலாக தீபங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை நம்ம வருடா வருடம் கொண்டாடி வருகின்றோம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி சந்தோஷமான தருணங்களிலும் சரி, அதே போல துக்கமான நேரங்களிலும் சரி, விளக்குகளை ஏற்றும் முறைகளை நம்ம மனதார செய்வோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விளக்கு ஏற்றுவதற்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான நேரம், நோக்கம், திசைகள், இதற்கான ஒரு முறைகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த தீபங்களில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபங்களில் பார்த்தீங்கன்னா விளக்குகளில் வகைகள் நிறையவே இருக்குங்க. பொதுவாக விளக்குகளில் பார்த்தீங்கன்னா ஐந்து முகம் கொண்ட விளக்குகள் கண்டிப்பா இருக்குங்க. இந்த ஐந்து முக விளக்குகளை அனைத்து நேரங்களிலும் நம்மால் ஏற்றி வைப்பது என்பது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தினமும் ஒரு முகமோ இரண்டு முகமோ நீங்க விளக்குகளை ஏற்றலாம். அதுவும் எந்த நேரத்துல ஏற்றணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகாலை சூரியன் உதிக்கும் முன்னாடி, அதே போல மாலையில் அந்தி சாயும் முன்னாடி நீங்க விளக்குகளை ஏற்றலாம். அதாவது உங்களுடைய வீட்டின் வாசலில் தெளித்து கோலமிட்டு உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி விளக்குகளை ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்க விளக்குகளை ஏற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில நேர்மறையான சக்திகள் சூழ்ந்து உங்களுடைய வாழ்வில் இருள் விலகி ஒளி பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த விளக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முகத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அடுத்ததாக விளக்கு ஏற்றுவதற்கான முக்கியமான திசைகள் என்னன்றதை பார்க்கலாம். தீபத்தை வடக்கு திசை நோக்கி நீங்க ஏற்றும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அறிவு வளர்ச்சியும் செல்வ வளர்ச்சியும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்க கிழக்கு திசையில் விளக்குகளை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மேற்கு திசையில் நீங்க விளக்குகளை ஏற்றும் போது கடன் தொல்லைகளையும் தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பாத்தீங்கன்னா தெற்கு திசையில் தீபங்களை ஏற்றவே கூடாதுங்க. ஏன்னா இதனால உங்க வாழ்க்கையில பல தீமைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தெற்கு திசையில் விளக்குகளை ஏற்றவே கூடாதுங்க. அடுத்ததாக விளக்குகளை ஏற்றுவதற்கான சிறப்பு எண்ணெய் கண்டிப்பா இருக்குங்க. பொதுவாகவே விளக்கு ஏற்றும் போது நல்லெண்ணெயால் விளக்குகளை ஏற்றலாம். அதே சமயம் ஐந்து வகையான எண்ணெய்களை கொண்டு தீபங்களை கண்டிப்பா ஏற்றலாம். இந்த மாதிரி ஐந்து எண்ணெய்களை கலந்து நீங்க விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியமும் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இதனால இறைவனுடைய முழு ஆசீர்வாதமும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாங்க. இந்த கார்த்திகை தீபத்திற்கு வழிபடக்கூடிய முக்கியமான முறை என்னங்கிறத பார்க்கலாம். திருவிளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றுக்கான மரியாதையும் நீங்க கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜைக்கு ஏற்றப்படும் திருவிளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு இந்த மாதிரி பொருட்களை வைத்து நெய்வேத்தியம் செய்து கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெள்ளப்பாகு சேர்த்து கார்த்திகை பொறி படைத்தும் வழிபாடு செய்யலாங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல இந்த கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூர தீபாராதனை செய்து வழிபடலாம். இந்த தீப திருநாளில் திருவிளக்கின் மகிமைகளை கொண்டு நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு நன்மை பிறக்கலாம். விளக்குகளை அணைப்பதற்கும் பாத்தீங்கன்னா முக்கியமான விதி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெறும் வாயினால் விளக்கை ஊதி கண்டிப்பா அணைக்கவே கூடாது. இந்த மாதிரி செய்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில தீமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூ அல்லது நீர்த்துளி, பால் துளி இந்த மாதிரி பொருட்களை வைத்து நீங்க விளக்குகளை அமர்த்தலாம். விளக்குகளை அமர்த்தும் போது நீங்க வந்து ஒரு மந்திரத்தை சொல்லலாங்க. சுவாந்த ஸ்வரூபியே நமக என்ற மந்திரத்தை மனதில் உச்சரித்து அமைக்கலாம். அதே போல விளக்குகளை ஏற்றும் போது வெறும் தரையில் ஏற்றி வைக்கவே கூடாதுங்க. ஏதாவது ஒரு பித்தளை தட்டில் வைத்து விளக்குகளை ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரக மாற்றத்தால் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் எப்பொழுதுமே இனிமையாக பேசினால் எதையும் முடிக்கலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வெற்றிகள் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்துக்கு குருவின் ஆதிக்கத்தால் அலைச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆதாயம் துலாம் ராசி நேயர்களுக்கு குறைவாக கிடைக்கலாம். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் வந்தாலும் அதை உபயோகப்படுத்தி கொள்ளவே முடியாதுங்க. ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்று, ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறும் பொழுது சகோதர ஒற்றுமை உங்களுக்கு பலப்படும். தக்க விதத்தில் முன்னேற்றம் இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் நினைத்த இடத்திற்கு மாறுதல் வந்து நெஞ்சு மகிழ வைக்கலாம். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். அதே போல இழப்புகளை ஈடு செய்ய புதிய நண்பர்கள் கை கொடுத்து உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் அமையலாம். உத்தியோகத்தில் உள்ள துலாம் ராசி நேயர்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. அதே போல திருமண முயற்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கூடலாம். திரும்பி சென்ற வரன்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். இந்த முரண்பாடான கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய ராசிக்கு இரண்டு, ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார் செவ்வாய்ங்க. இதனால தனவரவில் தடுமாற்றம், இனத்தார் பகை, எதிர்காலத்தை பற்றிய பயம், ஆரோக்கிய குறை, பிள்ளைகளால் தொல்லை என்று அத்தனை வழிகளிலும் நிம்மதி இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை துலாம் ராசி நேயர்களுக்கு உருவாகலாம். இது போன்ற காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் நீங்க செய்யலாங்க. இந்த மாதிரி தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த சக்திகள் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டம அதிபதியாகவும் விளங்கும் சுக்கிரன் மகரத்திற்கு வரும்பொழுது இடம், பூமி வாங்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் கேட்ட சலுகைகள் கொடுப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்ப பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரலாம். வாகனங்களை மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடும். கடக ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்கரம் பெறுகிறார். இது உங்களுக்கு அதிக கவனம் தேவைப்படும் ஒரு காலமாக அமையலாம். இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு மனோபலம் குறையுங்க. மதிப்பை தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். வாங்கிய இடத்தால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். வளர்ச்சியில் சில குறுக்கீடுகள் வரலாம். பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ள துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகளில் தடைகள் வரலாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம்.
உத்தியோகத்தில் உள்ள துலாம் ராசி நேயர்களுக்கு வீண் பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறும். அதே போல மாணவ மணிகளுக்கு மறதி அதிகரிக்கலாம். பெண்களுக்கு நிழல் போல தொடர்ந்த கடன் சுமை குறையலாம். நினைத்ததை நிறைவேற்றுவதில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தாமதம் ஏற்படலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை தீப கிரக மாற்றத்தால் உங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.